Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷ புத்தகம் நான்காம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். Saint Mark chapter four verse forty. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். எனக்கு பிரியமானவர்களே, பயம் யாருக்கு தான் இல்லை? அது ஜெபிக்கிறவங்களுக்கும் இருக்கிறது, விசுவாசிகளுக்கும் இருக்கிறது, உலகத்தாருக்கும் இருக்கிறது, நல்ல ஊழியம் செய்கிறவர்களுக்கும் இருக்கிறது. பயம் இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. எவ்வளோதான் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு பயப்படுறவர்கள் இருப்பாங்க, பெரிய விஷயத்துக்கும் பயப்படுறவங்க இருப்பாங்க. சிலர் பெரிய விஷயத்தை கண்டா பயப்பட மாட்டாங்க, சின்ன விஷயத்துக்கு பயப்படுவாங்க. சிலர் எவ்வளோ பெரிய பாம்பு, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. சிலர் சின்ன பூச்சிக்கும் பயப்படுவாங்க, சின்ன பிரச்சனைக்கும் பயப்படுவாங்க. ஆனால் இங்கே தம்முடைய சீஷர்களுக்கு அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அது அழகாக சொல்கிறார் பாருங்க. அந்த சாயங்கால வேளையில் அவர்களை நோக்கி அக்கறைக்கு போவோம் என்றார் என்று சொல்லி முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் பார்க்கிறோம். அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அப்படவில் இருந்தபடியே அக்கறைக்கு கொண்டு போனார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேறு படகுகளும் அவர் கூட இருந்தது. அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிட்டுன்னு சொல்லி பார்க்கிறோம். கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். எனக்கு பிரியமானவர்களே, பிரச்சனைகள் என்ன வந்தாலும், பயம் என்ன வந்தாலும், தேவைகள் என்ன வந்தாலும் நம் உள்ளத்தில் இருக்கிற தெய்வத்தை எழுப்ப வேண்டும். நம்மோடு கூட இருக்கிற கர்த்தரை எழுப்ப வேண்டும். இன்றைக்கி கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைத்து கொண்டு வந்து வார்த்தையை கொடுத்து, ரட்சிப்பை கொடுத்து, ஞானஸ்தானத்தை கொடுத்து, ஊழியத்தை கொடுத்து, அவரோடு கூட இருக்கும்படியாக அன்றாடம் சில பாடல்களை கொடுத்து, நம் பேரண்ட்ஸ் நம்மை படிக்க வைத்தது நிமித்தமாக அந்த படிப்பை வைத்து வேதத்தை வாசிப்பதற்கு நமக்கு பைபிளை கொடுத்து, அதோடு கூட நம்முடைய நாவில் அந்நிய பாஷை கொடுத்து, நம்முடைய இருதயத்தில் பரிசுத்த அபிஷேகத்தை கொடுத்து, எனக்கு பிரியமானவர்களே, அவரை நாம் எழுப்ப வேண்டும். அவரோடு கூட நாம் இருக்க வேண்டும். அவர் எழுப்பாத பட்சத்தில் ஒரு அற்புதத்தையும் பார்க்க முடியாது. இந்த இடத்துல அருமையான சீஷர்கள் கர்த்தரை எழுப்பினார்கள். இன்றைக்கி நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார் தானே. ஊழியம் செய்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, விசுவாச அன்பு பிள்ளைகளே, நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்கள். இந்த வேலையை கொடுத்தது கர்த்தர் தான். உங்களுக்கு இந்த பிஸ்னஸை கொடுத்தது கர்த்தர் தான். இந்த குடும்பத்தை கொடுத்ததும் கர்த்தர் தான். இந்த ஊழியத்தை கொடுத்ததும் கர்த்தர் தான். அப்போ உங்களுடைய தேவைகள் என்ன என்பது அவருக்கு தெரியும். ஜெபிங்க, ஆண்டவரை எழுப்புங்க. ஆண்டவரே, இதில் கிருபை செய்யும், எனக்கு அற்புதம் செய்யும், எனக்கு அதிசயம் செய்யும், எழுப்புங்க. அப்போஸ்தலர் அதை தான் செஞ்சாங்க. அவங்க உடனே போய் ஒரு உபவாசத்தை பண்ணலை, உடனே போய் வேறு ஏதாவது பெருசாக செய்யணும்னு நினைக்கல.
அவரோடு கூட அவங்க இருக்கிறாங்க, அவங்களோட கூட ஆண்டவர் இருந்தார். இன்றைக்கி உங்களோட கூட கர்த்தர் இருக்கிறார் தானே, விசுவாசிக்கிறீங்களா? என்ன வேணால் சோதனைகள் இருக்கட்டுங்க, கொஞ்சம் அவரை எழுப்பிவிட்டு, அப்பா நான் வருத்தத்தோடு இருக்கிறேன், நான் இந்த கஷ்டத்தோடு இருக்கிறேன், இந்த துன்பத்தோடு இருக்கிறேன், எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டீங்களா? எங்களுக்கு ஒரு அதிசயம் செய்ய மாட்டீங்களா? எங்களுக்கு ஒரு பெரிய காரியம் செய்ய மாட்டீங்களா என்ற ஒரு ஏக்கத்தோடு நீங்கள் கேட்கும்போது ஆண்டவர் மிக பெரிய ஒரு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அதனால்தான் கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாக இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். உடனே எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டுறாரு. இரையாதே, அமைதலாயிரு, இரையாதே, அமைதலாயிரு. எவ்வளோ பெரிய அழகான ஒரு வார்த்தை. அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், காற்றுக்கு கூட காது இருக்குங்க. நான் சில நேரத்தில் அப்படி தான் சொல்லுவேன். எனக்கு பிரிய மாணவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் தைரியமாக இருங்க. உங்களை ஆட்கொண்டிருக்கிற பிரச்சனை அந்த பிரச்சனைக்கு தெரியும், அது உங்களோடு கூட இருக்க வாய்ப்பே இல்லை. சிலதை நம்ம ஊழியர்கிட்ட கேட்கலாம், சில விஷயங்களில் சேர்ந்து ஜெபிக்கலாம், சில விஷயங்களில் மற்றவர்களோடு உபவாசம் பண்ணி அப்படி ஏதாவது பண்ணலாம். ஆனால் இந்த இடத்துல வசனம் சொல்லிக்கிறது, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு அவரையே எழுப்பணும், அவரையே எழுப்பணும். எழுந்த உடனே இறையாதே அமைதலாயிரு என்று ஒரு வார்த்தை வரும். கடனே ஓடிப்போய் என்று சொல்லுவார். தேவையே என் பிள்ளைகளை சந்தி என்று சொல்லுவார். பணமே என் பிள்ளைகளை நிரப்பு என்று சொல்லுவார். ஆண்டவர் அவருடைய வார்த்தை சொன்ன உடனே வியாதிகள் ஓடிடும், நோய்கள் ஓடிடும். உங்கள் பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள் அற்புதம் நடக்கும், உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். அவர் அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் அவர். அவர் அதிசயத்தையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாக கொடுக்கக்கூடிய தெய்வம் அவர். அவருடைய அன்பு பிரசன்னம் உங்களோட கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எனக்கு பிரியமானவர்களே, அதற்காக தான் அவர் சொன்னார். அவரை பார்த்து எல்லாரும் பயந்தாங்க. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை பாருங்கள், ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? இந்த வார்த்தை கேட்டுக்கொண்ட சகோதரன் சகோதரியே, இன்றைக்கி உங்களையும் பார்த்து சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க, விசுவாசமாக இருங்க. நீங்கள் ஆணையிடுங்க, அற்புதம் நடக்கும். உங்கள் சகோதரனை குறித்து, சகோதரி குறித்து, உங்கள் பேரண்ட்ஸை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து அக்கறையோடு இருக்கிறது உண்மைன்னு சொன்னால் ஆண்டவர் அற்புதத்தை செய்வதற்கு அதுக்கு மேலே உண்மையுள்ளவராக இருக்கிறார். அன்பு தகப்பனே, நீங்கள் சொன்ன வார்த்தை மாறாதுப்பா. அதே போல் எங்களாலையும் அற்புதம் செய்ய முடியும், அதிசயம் செய்ய முடியும்னு சொல்லி எங்களுக்கும் அந்த உற்சாகம் உள்ள வார்த்தையை கொடுத்துருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்களும் செய்கிறோம், உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.